வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. பவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே மற்றும் சிலம்ப அகாடமி சார்பில் கராத்தே கலர் பெல்ட் டெஸ்ட் போட்டி கோவை மாவட்டம் கோவை மருதமலை அருகில் உள்ள வடவள்ளி ஸ்ரீ சௌடேஸ்வரி வித்யாலயா மாடல் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியில் உள்ள கலையரங்கில் பவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே மற்றும் சிலம்ப அகாடமி சார்பில் கராத்தே கலர் பெல்ட் டெஸ்ட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் நான்கு வயதுக்கு மேற்பட்ட ஆண், பெண் கராத்தே மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது சிறப்பான பயிற்சியையும் முயற்சியையும் மீட்டெடுக்கும் வண்ணம் கட்டா மற்றும் குமிட்டே ஆகிய பிரிவுகளில் தங்களது முழு திறமையையும் வெளிப்படுத்தி போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சான்றிதழும் பெல்ட்டுகளும் பெற்றனர். இச்சிறப்பு வாய்ந்த கராத்தே பெல்ட் டெஸ்ட் போட்டி சாய் காய் to All India Technical Director Sensei Sai Bruce தலைமையில் பவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அகாடமியின் தலைமை பயிற்சியாளரும் டெக்னிக்கல் டைரக்டருமான சிகான் என் பாலமுருகன் முன்னிலையில் காலை ஆறு மணி முதல் மாலை மூன்று மணி வரை போட்டித் தேர்வு நடைபெற்றது. மேலும் சிறப்பு வாய்ந்த கராத்தே கலர் டெஸ்ட் போட்டியை துணை பயிற்சியாளர்கள் சென்சாய் சிவராஜ், சென்சாய் ரமேஷ், சென்சாய் சிவகுமார், சத்யன், சபரீஷ்குமார், சரவணகுமார், கல்பனா, அரவிந்த், அஸ்வின், பிரகதீஸ்வரன் மற்றும் பல பிளாக் பெல்ட் பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு வயது வாரியான கராத்தே மாணவர்களுக்கு கலர் பெல்ட் டெஸ்ட் போட்டியை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். மேலும் தங்களது குழந்தைகள் கராத்தே போட்டியில் வென்று கலர் பெல்ட் வாங்கும் அரிய காட்சிகளை காண உடன் வந்திருந்த பெற்றோர்களும் நண்பர்களும் கராத்தே மாணவர்களை உற்சாகம் செய்ய கைகளை தட்டி ஆரவாரப்படுத்தி மாணவர்களை ஊக்கப்படுத்தினர். மேலும் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தங்களது குழந்தைகளின் கராத்தே திறமை மென்மேலும் வலுப்பெறச் செய்யும் வகையில் பெற்றோர்கள் உடன் வந்து போட்டியை கண்டு ரசித்தது கராத்தே பயிற்சியாளர்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் ஏற்படுத்தியது. இறுதியில் அடுத்த கட்ட நகர்வுக்கு சென்ற கராத்தே மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கலர் பெல்ட்டுகளை பவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே மற்றும் சிலம்ப அகாடமி தலைவரும் தலைமை பயிற்சியாளருமான சிகான் என் பாலமுருகன் வழங்கி சிறப்பு செய்தார். மேலும் இதுபோன்ற கலை மற்றும் விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக ஒளிப்பதிவு செய்து செய்தியாக வெளியிட்டு வரும் மீடியா டுவெண்டி போர் தமிழ் செய்திகள் சிறப்பு ஒளிப்பதிவு செய்தது. மேலும் கராத்தே போட்டியில் பங்கு பெற்ற மாணவர்களின் பெற்றோர்களும் கராத்தே போட்டியை சிறப்பாக நடத்திய கராத்தே மாஸ்டர்களும் மீடியா டுவெண்டி போர் தமிழ் செய்தி சேனலுக்கு பிரத்யேக பேட்டி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
K K K K. Hey! Cosme. Cosme.
Ready? Skip. Right. Ready, left round. Left punch. Joy. Okay. Hut. Knee. Hut. Knee. Down. Three. Hut. Hut. Knee. Down. Three. Hut. Knee. Down. Three. Hut. Four.
வணக்கம். நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வேடப்பட்டியிலேருந்து வரேன். என் நேம் வந்து பிரியா. இவர் என் ஹஸ்பண்ட், இவர் என் பாலாஜி. இவங்க மூணு பேர் என்னோடய கிட்ஸ். இவங்க வந்து இப்போ க ஃபாஸ்ட்டு ஒரு ஒன் இயராக இப்போ வந்து கராத்தேக்கு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதனால இவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட ஹேபிட்ஸ் எல்லாமே நல்லா மாறிடுச்சு. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எழுந்திரிச்சிக்கிறாங்க. அதே சமயம் பிரிஸ்காக வந்து எல்லா ஒரு ஒர்க்கையும் வந்து டெய்லி இது பண்ணுறாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ மொபைலு அது இதுன்னு பார்த்துட்ருக்க இந்த ஜென்ரேஷன் இதில் இந்த மாதிரி ஹேபிட் வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி கலர் பெல்ட்டு டெஸ்ட் நடந்திருக்கு. இதில் மூணு பேர் இப்போ க்ரீன் பெல்ட்டு, ஆரஞ்சு பெல்ட்டு எல்லாமே பசங்க வாங்கியிருக்காங்க. ஃபர்தராக இன்னும் பிளாக் பெல்ட்டு வரைக்கும் வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். இதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் இதே மாதிரி நிறையா பேர் கராத்தே கற்றுக்கிட்டு நல்லா அவங்க குழந்தைங்க இந்த மொபைல் இது மாதிரி இதுக்கு அடிக்ட் ஆகாமல் இது மாதிரி வந்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு மாறணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். Okay, thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் வந்து வேடப்பட்டியிலேருந்து வரோம். என் பேர் வந்து பாலாஜி. என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து பிரியா. இவங்க வந்து என்னுடைய குழந்தைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு கடந்த ஒரு ஒ- ஒன்றரை வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கராத்தேல வந்து கலந்துக்கிறாங்க. அடிக்கடி பெல்ட் டெஸ்ட்டில் வந்து கலந்துக்கிறாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு நிறைய வந்து நல்ல ஒரு குட்டான ஹேபிட்ஸ் எல்லாம் வருது அவங்களுக்கு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஏழு மணி எட்டு மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தவங்க இந்த கராத்தே டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டதுலேருந்து அவங்க டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அவங்களுடைய லைஃப் ஸ்டைலவே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. இதே மாதிரி மற்ற குழந்தைகளும் வந்து ஆர்வமாக வந்து இந்த க கராத்தே சில சிலம்பம்ங்கிற ஒரு கலையை வந்து கற்றுக்கிட்டு அவங்களுடைய உடம்ப வந்து அவங்களே வந்து ஒரு ஃபிட்மெண்ட்டாக வந்து கொண்டு வர்றதுக்கு நான் எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் ஆனந்த், என் பையன் நர்தேவ். நாங்கள் கேஎன்ஜி புதூர் பிரிவுலேருந்து நாங்கள் வரோம். நாங்கள் இப்போ மா பாஸ்ட் ஒரு ஒன்னேகால் வருஷமாக வந்துட்டு இவர் கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு, ரமேஷ் மாஸ்டரோட ஸ்டூடெண்ட்டாக. இப்போது ஜாயின் பண்ணி இந்த ஒன்னேகால் வருஷத்தில் என் பையனுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவல், ஒரு கான்சன்ட்ரேஷன் இதெல்லாமே நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்குது. ஸ்டடீஸ்லேயும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறான், மெமரி பவர்லேருந்து எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த கராத்தே அப்படிங்கிற ஒரு மார்ஷல் ஆர்ட் வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு மார்ஷல் ஆர்ட் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். காரணம், என்னோடய பையன்கிட்டேருந்து நான் நான் நிறையா டிஃப்ரென்ஸ் வந்துட்டு எதிர்பா மீன் பார்த்துருக்கிறேன் நான். ஸோ இது வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நல்ல முறையில் பண்ணுங்கள். ஆஸ் அ ரிக்வஸ்ட்டாக எல்லா பேரண்ட்ஸ்க்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த மாதிரி ஒரு மார்ஷல் ஆர்ட்டோ இல்லை ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸோ இந்த மாதிரி வந்துட்டு அவுட்டோர் கேம்ஸ் இந்த மாதிரி எது இருந்தாலும் வந்துட்டு நம்ம குழந்தைங்க நம்மளை வந்துட்டு நல்லா என்கரேஜ் பண்ணலாம். சின்ன எக்ஸாம்பிளாக வந்துட்டு இன்றைக்கி பையன் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு இப்போது மணி ரெண்டாச்சு, இது வரைக்கும் த்ரூ அவுட் வந்துட்டு அவரோட எனர்ஜி லெவலும் டவுன் ஆகலை, கான்ஃபிடென்ட்டும் டவுன் ஆகலை. காரணம் அவரோட மைண்டும் பாடியுமே வந்துட்டு இது மூலிமா வந்துட்டு நல்லா கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ பேரண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு என்கரேஜ் பண்ணி கொடுங்க. Thank you.
என்னோடய பேர் சுபாஷ்குமார். நான் பார்த்தீங்கன்னா ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் கராத்தாவில் இருக்கேன். சென் சென்சாய் சிவராஜ் மாஸ்டர் வந்து எங்கள் ரிலேட்டிவ் தான். அவர் மூலிமா அஸ்வின் சொல்லி நான் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு கண்டினியூஸாக போயிட்டே இருந்துச்சு. அங்கே கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து எனக்கு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறையா பிடிச்சி. இந்த ஓடு உடைக்கிறது, அப்புறம் பல்பெல்லாம் வச்சு உடைக்கிறது, அப்புறம் ஃபைட் பண்ணுறது, அப்புறம் இதுலேருந்து ஃபஸ்ட்டு நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன். சரி போகும்போது அடிப்பாங்களா அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் போக போக கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங் ஆகி எனக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மாதிரி கிடச்சி கொஞ்சம் பயம் இல்லாமல் இப்போது நம்ம வெளியே எங்கேயாச்சும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா தனியாக பயம் இல்லாமல் எங்கே இருந்தாலும் நைட்டு தனியாக சுற்றுறதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது எனக்கு இந்த கராத்தாவில் இருக்கிறனால. அதனால் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்குது. அப்போலேருந்து இப்போ நான் ஒர்க் போயிட்டுருக்கேன். இப்போ முடிக்குமே நான் எனக்கு இந்த ஃபீல்டில் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெல்ட் டெஸ்ட் நடந்துச்சு. காலையில் ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் நாங்கள் இங்கே வந்துட்டோம். இப்போவும் ம இப்போ டூ தேர்ட்டி த்ரீ ஆக போகுது. இப்போ ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ஸோடு இருக்குது. இன்னும் எவ்வளோ கொடுத்தாலும் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நிறையாவே இருக்குது. இன்னும் மேலும் மேலும் இந்த ஃபீல்டுலேருந்து நான் மேலே முன்னேறணும், பிளாக் பெல்ட் எல்லாம் போகணும். அது போக எனக்கு கீழே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு அவங்கள நல்லபடியாக நான் கற்றுக் கொடுத்து அவங்களுக்கும் நல்லா டீச்சிங் பண்ணணும். அப்புறம் மேலும் இப்போது என்னோடய தலைமையில் பார்த்தீங்கன்னா சிவராஜு மாஸ்டர் இருக்காங்க. அவருக்கு தலைமையில் பாலமுருகன் மாஸ்டர் இருக்காங்க. எல்லாம் வெற்றிகரமாக இந்த சக்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். ச பவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அண்ட் சிலம்பம் அகாடமிலேருந்து கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் நான். Thank you.
Master வணக்கங்க. இன்றைக்கி என்ன மாதிரி போட்டி நடத்துனீங்க? எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க?
இன்றைக்கி வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட் கலந்துருந்தாங்க. இங்கே வடவள்ளியில் வந்து சௌடேஸ்வரி ஸ்கூல் வித்யாலயத்தில் நடந்தது. இதில் வந்து கலர் பெல்ட்டு டெஸ்ட் முறை நாலு மாதத்துக்கு ஒரு முறை டெஸ்ட் நடத்துகிறோம். அதில் வந்து கோவை மாவட்டத்துலேருந்து இப்போ ஒரு நூற்றி ஐ நூற்றுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டாங்க. காலை ஐந்து மணி முதல் இப்போ ரெண்டு மணி வரைக்கும் டெஸ்ட் நடந்தது. இதில் வந்து செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் நாங்கள் பெல்ட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம்.
மாஸ்டர், அதே போல் நீங்கள் இந்த கராத்தே இப்போ வந்து மாஸ்டராக இருக்கீங்க.
ம்
நீங்கள் உங்களுக்கு யார் மாஸ்டர்? நீங்கள் எவ்வளோ வருஷமாக இந்த கராத்தே கிளாஸை பழகிருக்கீங்க?
ம்
இப்போது உங்களுடைய பொசிஷன் என்ன பொசிஷனில் இருக்கீங்க?
என் பேர் பாலமுருகன். நான் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருடமாக அந்த கராத்தே பயின்றுருக்கேன். ஏன்னா மாஸ்டர் வந்து சிவானந்தன் சொல்லி அவர் விட்டுருந்தார். அவர் இன்றைக்கி தவறிட்டார். இப்போ வந்து சாய் கைடு கராத்தே அசோசியேஷன் மூலிமா சென்சாய் சாய் புருஷ் அவர் தலைமையில் நாங்கள் பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு கீழே வந்து பிளாக் பெல்ட் ஸ்டூடெண்ட் பார்த்தோம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பிளாக் பெல்ட் இருக்காங்க. அதில் மோஸ்ட் சீனியர்ஸ் பார்க்கும்போது sensei Sivaraj, sensei Ramesh, Sathyan, Sivakumar, Sabari, Saravanakumar, Kalpana doctor அவங்க முடிச்சிருக்காங்க. டாக்டர் முடிச்சு காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எண்ணற்ற பிளாக் பெல்ட் நிறைய உருவாக்கியிருக்கு இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி வரைக்கும் கராத்தே பண்ணிகிட்டு இருக்கோம், ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் மாணவர்கள் வந்து பார்த்தோம்னா போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு, இது சப் இன்ஸ்பெக்டர் லைன்லேயே போகிறதோ மிலிட்ரிக்கு போகிறதோ எல்லாமே உடல் கட்கோ கட்டுக்கோப்பாகவும் தன்னம்பிக்கையோடு எங்கள் ஸ்டூடெண்ட்டை நாங்கள் வளர்த்திட்டு வரோம். இன்னும் அந்த ஸ்டூடெண்ட்டோட கான்ஃபிடென்ட் அப்படி கரெக்டாக இருக்குது. ஸ்கூலில் படிக்கிற மாதிரி டென்த்து ப்ளஸ் டூலாம் முடிச்சிருக்காங்க. நிறைய மாணவர்கள் வந்து எங்கள் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அகாடமியில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் மார்க்கெல்லாம் நல்லா மார்க் வாங்கியிருக்காங்க. எங்கள் இந்த கராத்தே பழகிறனால என்னென்னா அவங்களுக்கு திறனாய்வும் ஒழுக்கம், தன்னம்பிக்கை, ஒரு மனக்கட்டுப்பாடோடு நாங்கள் கோச்சிங் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம்.
சரிங்க மாஸ்டர், நீங்கள் வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையோ இல்லை என்ன லெவலில் வரைக்கும் போயிருக்கீங்க?
நாங்கள் வந்து பார்த்தோம்னா மாஸ்டர் நேஷ்னல் வரைக்கும் அட்டன் பண்ணியிருக்கோம். நேஷ்னல் வரைக்கும் போயிருக்கோம். பட் மே மேலும் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போகிறதுக்கு நாங்கள் வந்து ஆயத்தமாக ரெடி ஆகிட்டு இருக்கோம். எங்கள் மாணவர்களையும் நாங்கள் பின்னாடி நாங்கள் போகும்போது கூட வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு வரோம் நேஷ்னல் லெவலில்.
உங்களுடைய ஸ்டூடெண்ட்டு ஸ்டேட் லெவலு இல்லை இந்தியா லெவலில் ஏதாவது போயிருக்காங்களா?
கண்டிப்பாக நேஷ்னல் வரைக்கும் போயிருக்காங்க. நேஷ்னல் வரைக்கும் வந்து இப்போ செகண்ட் ப்ளேஸ், தேர்ட் ப்ளேஸ்லாம் கோல்டு மெடல் அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
இன்னும் கண்டிப்பாக நிறையா ஸ்டூடெண்ட் உருவாக்கணும். எங்களுடைய லட்சியமே வந்து ஒலிம்பிக்கில் வந்து கராத்தே என்ட்ரு ஆயிடுச்சுன்னா தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் வந்து இப்போ இருக்க ஸ்டாலின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முயற்சியில் எங்களுக்கு ஒலிம்பிக்கில் வந்து அசோசியேஷனில் கிடச்சிச்சின்னா தாராளமாக மாணவர்களும் மாணவிகளும் நாங்கள் ஒலிம்பிக்கு அட்டன் பண்ண வைப்போம். அதுக்கு வந்து எங்களுடைய த மு க ஸ்டாலின் தலைமை த தலைமையில் நாங்கள் கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலும் நாங்கள் கண்டிப்பாக அவங்கள அனுப்புறதுக்கு நாங்கள் வழி நடத்துவோம், உறுதியப்படுத்திக்கிறோம்.
இப்போ அதிவிரைவில் கராத்தேலையும் இந்தியாவில் தங்கம் வாங்குறதுக்கு நீங்கள் முற்படுவீங்க இல்லையா?
கண்டிப்பாக ஒலிம்பிக் என்ட்ரு ஆச்சுன்னா கண்டிப்பாக முற்படுவோம்.
என் பேர் சிவராஜ். நான் வந்து இந்த கராத்தேல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன் நான். என்ற மாஸ்டர் வந்து பாலகுரு மாஸ்டர். என்ற பிளாக் பெல்ட் நான் உருவாக்கின பிளாக் பெல்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பக்கம் இருக்கிறாங்க. என்ற ஸ்டூடெண்ட்ஸும் கிளாஸ் எடுத்துகிட்டு அவங்க பசங்களையும் வர வச்சு இந்த டெஸ்ட்டு வேறு எடுத்து, அதாவது கலர் பெல்ட் டெஸ்ட்டு எனக்கு நடத்தினோம். காலைல அஞ்சு மணிலேருந்து இப்போ மணி பன்னெண்டு ரெண்டு மணி பக்கம் ஆகிப்போச்சு. அது வரைக்கும் கோச்சிங் கொடுத்துருக்குறோம் நாங்கள்.
இன்றைக்கி நிறைய மாணவர்கள் வந்து பெல்ட் டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பெல்ட் வாங்கியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கோச்சிங் நல்லா பண்ணாங்க, அருமையாக பண்ணாங்க. இன்னும் மேலும் மேலும் எங்கள் கிளப் வந்து மேலும் மேலும் வளர்றதுக்காக நாங்கள் நல்லா பாடுபடுவோம். நான் மா மாணவர்கள் நல்லா உருவாக்குவோம் நாங்கள்.
அந்த ப- அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க உங்கள் கிளாஸ்க்கு வரதை பற்றி?
பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஆர்வம் நல்லா காட்டுறாங்க. நல்லா ஆர்வமாக பசங்களை அஞ்சு மணிலேருந்து கூட்டு வந்து நிற்க வச்சு அவங்களே கூட நின்று முடிகிற வரைக்கும் நின்று கூட்டிகிட்டு போனாங்க. அவங்களும் நல்லா ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கும்
அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா?
இன்ட்ரெஸ்ட் நல்லா இருக்குது. இன்னும் நல்லா மேலும் மேலும் நாங்கள் சொல்லித்தரோம், நல்லா இது பண்ணுவோம் நாங்களும்.